சிந்தலப்புடி அப்படிங்கிற கிராமத்துல சரளா சுதா அப்படின்னு ஒரே வீட்டு மருமகங்க இருந்தாங்க. அவங்க அத்தையான ருத்ரம்மாவுக்கு யாருக்கும் உதவி செய்யறவங்க அப்படின்னு ஒரு நல்ல பேர் இருந்தது. யாருக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னாலும் அவங்க தான் முதல்ல போய் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பசங்களோட கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறி போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏய் யாருடா எங்க வீட்டு மாங்காய் தோப்புல மாங்காய் பழத்தை திருடுறது? உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? அத்தை அத்தை, அது வந்து வீட்ல பாட்டி தான் ரெண்டு மாங்காய் பழத்தை பிரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. உங்க அம்மாவுக்கு என்ன அறிவு இல்லையா? செடியை நடுறது நாங்க, காயிங்க உங்களுக்கா? அது இல்லத்த, ரெண்டு பழம் தானே, அதனாலதான். என்ன ரெண்டு பழம்? நீங்க பெரிச்ச காயையும் அங்கேயே போடுங்க. சுதா சுதா, நீ இன்னும் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க யார் யாரோ பசங்க வந்து பழங்களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குரல் கேட்ட உடனே சுதா வெளியே வந்தா. என்னக்கா என்ன ஆச்சு? இங்க பாரு, இந்த பசங்க இங்க வந்து காய பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இங்க வந்தீங்க? நேத்து தானே சொல்லி அனுப்பணும். அந்த பழத்தை எல்லாம் இங்கே போட்டுட்டு இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே பசங்க பழத்தை அங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ருத்ரம்மா கோயில்ல இருந்ததுனால இந்த விஷயம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. பசங்க வீட்டுக்கு போய், அம்மா சரளத்தை ராணியத்தை அவங்க ரெண்டு பேரும் பழத்தை பெருக்க வேண்டாம் சொல்லிட்டாங்க. ஐயோ அப்படியா, சரி பரவாயில்ல, இனிமே அந்த பக்கம் போவாதீங்க. அந்த மருமகங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் பசங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா அப்போ பழம்? பரவாயில்ல, பக்கத்து வீட்டு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வாங்கி கொடுக்கறேன் அப்படின்னு அவங்க அம்மா ஏதோ சமாதானம் சொன்னாங்க. இந்த ஊர்ல இருக்கிற நிறைய ஜனங்களும் அவங்க மருமகங்களை பத்தி ஏதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நாள் ருத்ரம்மா காதுக்கு போச்சு. ருத்ரம்மா உங்க புருஷனான ரங்க கிட்ட இப்படி சொன்னாங்க, ஏங்க ஒரு வீட்டுக்கு மருமகங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டோட கௌரவம் அதிகமாகணுமே தவிர குறையவே கூடாது. என்னடி இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? என்னனுங்க சொல்ல சொல்றீங்க? ருத்ரம்மாவோட மருமகங்க ஒரு பூனைக்கு கூட சாப்பாடு போட மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பசங்கள போக போக அவங்களே கத்துக்குவாங்க வீடு. என்னங்க அவங்க சின்ன பசங்க கல்யாணமாயி இவ்ளோ பெருசா வளர்ந்துருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட உப்பு புளி பருப்புன்னு எதையுமே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. சொல்றது என்னவோ சரிதான். சரி ஒரு தடவை அவங்க கிட்டயும் பேசிப்பாரு. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு ருத்ரம்மாவோட அண்ணன் சோமையா வந்தாரு. வீட்டுக்குள்ள வந்து, ருத்ரம்மா ருத்ரம்மா, வாங்கண்ண வாங்க, நீங்களா இப்படி சொல்லாம பேசாம வந்திருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. என்னையும் மாமாவையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கீங்க? வயசாயிடுச்சுல, இன்னும் என்ன பண்றது, காலம் போற போக்குல போய்கிட்டு இருக்கோம். என்ன மாமா உங்களுக்கு என்ன இருக்கு? ரெண்டு ஆம்பளை பசங்க ரெண்டு மருமகங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கு. ஆ ஆமா ஆமா.
அம்மா சுதா, சரளா, இப்படி வாங்க, எங்க அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு மருமகங்களும் வெளியே வந்தாங்க. வாங்க சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கிறீங்களா இல்ல இப்பவே கிளம்புறீங்களா? என்னம்மா வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது, அப்படி பேசுறீங்க? பரவாயில்ல விடுமா, ஏதோ சின்ன பசங்கள்ல தெரியாம கேட்டுட்டாங்க. இல்லைங்கம்மா, நான் ஏதோ பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன், இப்ப கிளம்பிடுவேன். என்னங்க அண்ணே, அவளுங்க பேசுறாளுங்கன்னு நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க? இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கு தான் நான் சீக்கிரம் கிளம்பலான்னு இருக்கிறேன். அண்ணன் போறதும் போற, கொஞ்சம் சாப்பிட்டு போனேன். இல்லம்மா, இன்னொரு தடவை வந்தப்போ சாப்பிட்டுக்கிறேன், பக்கத்தூர்ல வேலையா வந்தேன், நேரமாச்சு அப்படின்னு கிளம்பிட்டாரு. ருத்ரம்மா இத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே, சுதா, சரளா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா? ஐயோ அத்தை, நாங்க என்ன பண்ணோம்? வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, சமையல் செய்யணுமான்னு கேட்டோம், அவ்வளவுதான். போதும் நிறுத்துறீங்களா? ஊருக்குள்ள உங்களை பார்த்து எல்லாருமே எதேதோ பேசுறாங்க. முந்தா நேத்து ரெண்டு பசங்க வந்தாங்களாம், பழங்களை கூட பெருக்க விடலையா? அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு மாங்காய் பழம் கூட கொடுத்து அனுப்ப உங்களால முடியலையா என்ன? அத்தை, எல்லாரும் கேக்குறாங்கன்னு அவங்க கேக்குறதெல்லாம் கொடுத்தா நம்மளுக்கு என்னத்த மிச்சமா இருக்கும்? என்ன அத்தை, இந்த வீடு நல்லா இருக்கணும், எல்லாமே நம்மளுக்கு தான் இருக்கணும்னு நாங்க ஏதோ உதவி பண்ண போனா நீங்க எங்களையே திட்டுறீங்க. அம்மா, உங்களை பெத்தவங்க இப்படிதான் வளர்த்தாங்களா? நீங்க இவ்ளோ மிச்சம் புடிச்சு எங்க குடும்பத்தை காப்பாத்த வேண்டிய அவசியம் இல்ல. நாங்க எப்பவுமே எல்லாருக்கும் கொடுத்துதான் வாழ்ந்தவங்க. என்னத்த அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தானம் தர்மம் அப்படின்னு போனா நாளைக்கு எங்களுக்கும் எங்க பசங்களுக்கும் என்ன மிச்சமா இருக்கும்? என்னம்மா அப்படி சொல்றீங்க? இந்த ஊர்ல எனக்கும் உங்க மாமனாருக்கும் ஒரு பேர் இருக்கு. இந்த வீட்டுக்கு உதவின்னு வந்தவங்களுக்கு உதவி செய்யாத வெறும் கையில அனுப்புன சரித்திரமே இல்ல. நான் இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? சரி அத்தை, இனிமே எங்க வேலைய நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அத்தைய பேச விடாம ரெண்டு மருமகங்களும் அங்கிருந்து உள்ள கிளம்பி போயிட்டாங்க. வெளிய போன ரங்கையா வீட்டுக்கு வந்து கவலையோட இருக்கிற தன்னோட பொண்டாட்டியோட மூஞ்ச பார்த்தாரு. என்னடி இன்னும் அந்த பசங்களை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் விட்டுரு, அவங்க இனிமே அவங்கள பத்தி அவங்களே யோசிச்சுக்குவாங்க. இல்லங்க, இந்த ஊர்ல நம்ம சம்பாதிச்சு வச்ச கௌரவம் எல்லாம் வீணா போய்கிட்டு இருக்குங்க. சுதா சரளா இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க நம்மள பத்தி என்ன யோசிப்பாங்க? ஆனா பணம் மட்டும்தான் வாழ்க்கையாங்க. உன் பேச்சுல கூட உண்மை இருக்கு. ஆனா ஒரே தடவை அவங்கள மாத்துறது ரொம்ப கஷ்டம் விஷயம். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா நீதான் ஒரு வழிய காட்டணும். ஆமாங்க, நானே யோசிக்கிறேங்க. இந்த ஊருக்குள்ள போன மரியாதை நம்மளுக்கு எப்படி திரும்பி வரணும், அதுக்காக சுதா சரளா என்ன செய்யணும்னு நான் உக்காந்து யோசிக்கிறேங்க. சரி சரி, அத பத்தி அப்புறமா யோசி, முதல்ல வந்து சாப்பிடு.
சொன்ன உடனே ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ருத்ரம்மா ஒரு முடிவை எடுத்தாங்க. தன்னோட மருமகங்களை மாத்தணும்னா ஊரு ஜனங்களோட உதவி வேணும், அவங்க கிட்ட இருந்து உதவி வாங்கணும்னு தீர்மானம் பண்ணாங்க. மறுநாள் ஊருக்குள்ள திருவிழா. அன்னைக்கு பெரியவங்க கூட சேர்ந்து ஒரு போட்டியை வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஊருக்குள்ள இருக்கிற சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க கையால ஏதாவது பொருளை செஞ்சு அதை வித்து அந்த காசை ஊருக்காக கொடுக்கணும்னு. ருத்ரம்மா இந்த போட்டிக்கு சரளா சுதாவை கூட இந்த போட்டிக்கு கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டாங்க. அம்மா சுதா, சரளா, ரெண்டு பேரும் இங்க வாங்க. என்னங்கத்த? நாளைக்கு நம்ம ஊருக்குள்ள ஒரு பெரிய திருவிழா நடக்க போகுது. சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க கையால ஏதாவது பொருளை செஞ்சு அந்த பொருளை வித்து அந்த காசுல ஊருக்காக ஏதாவது செய்யணும். நீங்களும் அந்த போட்டியில கலந்துக்குங்க. அத்தை, எங்க கையால என்ன பண்றது? வீட்டுல இருக்கிற துணி மணி பொருளுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் விக்க சொல்றீங்களா? ஏமா சரளா, சொல்றது கேளுமா. பின்ன என்னங்க அத்தை? ஆமா, எதுக்காக விக்கணும் அத்தை? வீட்டுல இருக்கிறது அப்படியே குடுக்கலாம். நீங்க தான் தான தர்மம் பண்றதுல பெரியவங்களாச்சே. அத்தை, பொருளுங்களை வித்தா நம்மளுக்கு என்ன லாபம்? காசை தான் நம்ம சும்மா செலவு பண்ணணும். பாருங்கம்மா, நான் சொல்றத சொல்லிட்டேன். நீங்க என்ன செய்றீங்களோ நீங்களே செய்யுங்க. ஆனா இந்த ஊருக்குள்ள நம்மளோட போன கௌரவம் மறுபடியும் திரும்பி வரணும். நீங்க செய்யல கண்டிப்பா நான் ஏதாவது செய்வேன் அப்படி சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னக்கா இது? என்னடி சுதா, என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம என்ன பண்ண முடியும்டி? ஆனா ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். ஆமாங்கா, நம்ம செய்யலன்னா ஊருக்குள்ள நம்மளுக்கு இருக்கிற பேரே கெட்டு போயிடும்க்கா. அப்படி சொல்றியா? ஆனா நம்ம காசு என்ன பண்றது? ஐயோ அக்கா, ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரும் நம்மள பத்தி தப்பா பேசுறதுக்கு நம்ம இந்த போட்டியில கலந்துக்கிறது தான் நல்லது. இப்படி சுதா ராதா ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து அவங்க வீட்டுல இருக்கிற பழைய துணியிலெல்லாம் பேகுங்களை தைக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பொம்மைங்களை கூட செய்ய ஆரம்பிச்சாங்க. திருவிழா நேரம் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை போட்டாங்க. குட்டி பசங்க அவங்கள தேடி அவங்க கிட்ட வந்தாங்க. சரளத்த, சுதாத்த, இந்த பொம்மை நீங்க தான் செஞ்சீங்களா? இந்த பொம்மை ரொம்ப அழகா இருக்கு. ஆமாண்டா ராமு, இந்த பொம்மை ஒரு ஒரு பொம்மை 10 ரூபா. ஆனா நீங்க ஒரு ஒரு மாங்காய் பழத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரீ. ஐயோ, நீங்க மாங்காய் பழத்தை கேப்பீங்கன்னு நினைக்கல. சரி சரி, நாங்க கொண்டு வந்து குடுக்கறோம். ஏ சுதா, என்னடி காய் கேக்குற? அதனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? வேற என்னக்கா பண்றது? நம்ம வீட்டு பொருளுங்கெல்லாம் இப்படி வீணா போகும்போது நம்மளுக்கும் ஏதானா லாபம் வரணும்ல. இது கூட நம்மளுக்கு ஒரு லாபம் தான். அப்பா பரவாயில்லடி, நீ நல்லாதான் யோசிக்கிற. பசங்களும் சந்தோஷமா மாங்காவை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. சாயங்காலம் ஆகும்போது 2 மூட்டை மாங்காவும் 600 ரூபா காசும் அவங்க கை சேர்ந்துச்சு.
காசை ஊருக்காக ஊரு தலைவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஊர் தலைவரு, ருத்ரம்மா, உங்க மருமகங்க ரொம்ப அழகா பொம்மை செஞ்சிருக்காங்க. அவங்க செஞ்ச பொருளுங்களை வித்து அவங்க நிறைய பணத்தை இந்த ஸ்கூலுக்காக கொடுத்திருக்காங்க. மாமா, சரளா, சுதா, உங்க அத்தை மாதிரி நீங்களும் இன்னைக்கு இந்த ஊருக்காக கஷ்டப்பட்டு இந்த ஊருக்குள்ள நல்ல பேரை வாங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் என் மருமகங்களை புகழும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. சுதா சரளா முதல் தடவை ஊரு ஜனங்க இப்படி புகழ்றத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதனால ரெண்டு மருமகங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போய் ரொம்ப சந்தோஷத்துல அவங்க அத்தை கிட்ட, அத்தை, உங்க பேச்ச நானும் அக்காவும் ரொம்ப தப்பா தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஊரு ஜனங்க சின்ன குழந்தைங்கள இருந்து எல்லாருமே எங்களை புகழும்போது நீங்க சொன்ன வார்த்தை தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆமா அத்தை, நாங்க பணத்தை பத்தி தான் யோசிச்சோம். ஆனா இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து பொம்மை வாங்கும் போது அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. <laughs> இதுதாம்மா உண்மையான வாழ்க்கை. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல. ஆனா இந்த ஊருக்குள்ள நம்ம எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு வாழணும். இன்னைக்கு நீங்க இந்த ஊருக்குள்ள கத்துக்கிட்டீங்க. நாங்களும் இனிமே இந்த ஊருக்குள்ள எங்க கையிலான உதவிய செய்யறோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி நாங்க காசை வேஸ்ட் பண்ண மாட்டோம். <laughs> ரொம்ப சந்தோஷமா எனக்கு. சுதா, இனிமே நீ கொஞ்சம் செலவு பண்ணணுமா? சரிங்கத்த, இனிமே அந்த மாங்காவை கூட 4 பேருக்கு தானமா கொடுக்கறோம். ரொம்ப சந்தோஷம் தாயி அப்படின்னு சொன்ன உடனே சரளா சுதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ருத்ரம்மாவோட மனசும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பணம் முக்கியம்தான், நல்ல மனசு, மத்தவங்களுக்கு உதவி செய்யற குணம் நம்ம வாழ்க்கைய பெருசா மாத்திரும் அப்படின்னு இந்த கதை சொல்லுது. மரிகோடா அப்படிங்கிற கிராமத்துல ராமகிருஷ்ணான்னு விவசாயி இருந்தாரு. அவரோட பொண்டாட்டி லக்ஷ்மி அம்மா. அவங்களுக்கு சிரி அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. சிரிக்கு அவங்க அப்பா ராமகிருஷ்ணா அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ராமகிருஷ்ணா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படி அவங்க குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. ஒரு நாள் ராமகிருஷ்ணா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ லக்ஷ்மி அம்மா வந்து, என்னங்க வெயிலு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க? அதுக்குன்னு நான் வீட்லயே இருக்க முடியுமா? நம்மளாலேயே இந்த வெயில தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சாப்பாடு போடுற இந்த வயலு மட்டும் தாங்க முடியுமா? பாவம் தண்ணிக்கு தவிச்சு போயிருக்கும். அதுக்குதான் செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறேன். சரிங்க, என் பேச்ச நீங்க கேப்பீங்களா? சரி இந்தாங்க, நீங்க தண்ணிய குடிங்க. நம்ம கஷ்டப்பட்டா மட்டும்தான் அதுக்கேத்த பலன் கிடைக்கும். சரி சரி இருங்க, உங்க கூட சேர்ந்து நானும் வேலை செய்யறேன்.
நீங்க ஒண்டியா வெயில்ல வேலை செஞ்சா எப்படிங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிரும். சரி சரி வா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ராமகிருஷ்ணன் அவங்க பொண்ணான சிரிக்கு கூட கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சிரியும் நல்லா படிக்கிறதுனால எல்லாத்திலையும் முன்னணியில இருந்தா. ஒரு நாள் ரகுராம் மாஸ்டர் ஸ்கூல்ல, அம்மா சிரி, இந்த வருஷம் கூட நீதான் எல்லார விட முன்னணியில இருக்கிற, சபாஷ். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். நீ ஒரு விவசாயியோட பொண்ணா இருந்தாலும் ரொம்ப நல்லா படிக்கிற. இப்படிதான் இருக்கணும்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்காரு மாஸ்டர். ஆமாமா, நீ எப்பவுமே இப்படிதான் நல்லா படிக்கணும். இங்க பாருங்க பசங்களா, நீங்க எல்லாரும் சிரிய பார்த்து கத்துக்கணும், சரியா? இப்படி எல்லாருக்கும் சிரிய பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வீரண்ணாவுக்கு சிரி அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. உங்க அப்பா பணக்காரனா இருந்ததுனால அவனுக்கு அதிகமா கர்வம் இருந்தது. இப்படி அவன் வீட்டுக்கு போய், அம்மா அம்மா இருக்கீங்களா? டே இருக்கேன்டா. என்னடா, எதுக்குடா அப்படி கத்துற, என்ன விஷயம் சொல்லு. என்னவா, ரகு மாஸ்டர் சிரிய பார்த்து அப்படிதான் இருக்கணும், அவள மாதிரியே இருக்கணும், அவளை பார்த்து கத்துக்குங்கன்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் எதுக்குடா அப்படி சொன்னாரு? நான் கிளாஸ்ல அவ தான் நல்லா படிக்கிறா, அதுக்குதான். அது நல்லது தானடா, நீயும் கஷ்டப்பட்டு படிச்சா உன்னையும் எல்லாருமே பாராட்டுவாங்கல்ல. எனக்கு வேண்டத்தினி பணம் இருக்கு, அப்படி இருக்கும்போது ஒரு விவசாயியோட பொண்ணை பார்த்து நீ கத்துக்கோன்னு அவங்க எதுக்காக சொல்லணும்? நீ யோசிக்கிறது தப்பு வீரா. அந்த பொண்ணு நல்லா படிக்குது, அதுக்கேத்த பலன் கிடைக்குது. ச்சே, என்னம்மா எல்லாரும் அவளை பத்தியே பெருமையா பேசுறீங்க, அது எனக்கு பிடிக்கல. இப்படி கோமா அங்கிருந்து கிளம்பி போனா வீரண்ணா. வீரண்ணாவோட அப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு ராமகிருஷ்ணங்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. ராமகிருஷ்ணா, என் பையன் கஷ்டப்படுறத எப்பவும் என்னால பார்க்க முடியாது. சரிங்க ஐயா, அந்த விஷயம் இப்போ என்கிட்ட எதுக்காக சொல்றீங்க? எதுக்குன்னா உன் பொண்ணால என் பையன் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான். இந்த ஊருக்கே பெரிய மனுஷன் நானு. அப்படி இருக்கும்போது ஸ்கூல்ல என் பையனை பத்தி பாராட்டாம எப்பவுமே உன் பொண்ணை பத்தி பாராட்டுறது என் பையனுக்கு பிடிக்கவே இல்ல. ஐயா, என் பொண்ணு கஷ்டப்பட்டு படிக்கிறா, அதனால கிளாஸ்ல அவதான் முதல் இடத்துல வரா. அது என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் பையனை விட யாரும் நல்லா படிக்க கூடாது. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு வீரண்ணவோட அப்பா. ராமகிருஷ்ண கூட வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி பொண்ணுகிட்ட இப்படி சொன்னாரு. அம்மா சிரி, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆகாது முடியாதுன்னு சொல்லக்கூடாது. எப்பவாவது உங்க பொண்ணு அப்படி சொல்லிருக்காளாங்க? என்னங்க, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏனோ ஒரு மாதிரியாவே இருக்கீங்க.
இன்னைக்கு வயலுக்கிட்ட அந்த வீரண்ண பையன் இருக்கானே, அவங்க அப்பா வந்திருந்தாங்க அப்படின்னு வயல்ல நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. ஏங்க, அவரு பையன் சின்ன பையன், அதனால அவன் புரிஞ்சுக்கல. அவங்களுக்கு என்னங்க? சரி, அதுக்கும் சிரிக்கும் என்னங்க சம்பந்தம்? அது இல்லடி, சிரி இன்னையிலிருந்து ஸ்கூலுக்கு போக கூடாது. ஏன்பா, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு போக கூடாது? ஆமாங்க, நம்ம பொண்ணு நல்லா படிக்கிறா, அவளை ஏங்க போக கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க? என்ன வேற என்னடி பண்ண சொல்ற? அவங்க அப்பா இந்த ஊர்லயே பெரிய மனுஷன், அவர்கிட்ட நம்ம போய் முன்னாடி நிக்கிறது எப்படி முடியும்? அதனாலதான் பொண்ண நான் இப்படி இருக்க சொல்றேன். சரியானவருங்க நீங்க. நம்ம பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்தா நம்ம எதுக்காகங்க அவளை தடுக்கணும்? அது சரி லக்ஷ்மி, இருந்தாலும் அவங்க பையனோட அதிகமா படிக்குது நம்ம பொண்ணு. நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்ல. நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா நம்ம இருக்கிறோம்ல பொண்ண பத்திரமா பாத்துக்கிறதுக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியாதடி. நாளையில இருந்து நம்ம பொண்ணு ஸ்கூலுக்கு போக கூடாது, அவ்வளோதான். அப்பா, அப்பா, இப்படி சிரி எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் ராமண்ணா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. சிரி ஸ்கூலுக்கு போவாததுனால வீரண்ணா ஸ்கூல்ல எதேதோ காரணத்தை சொல்லிக்கிட்டு இருந்தான். வீரண்ணா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, பாத்தீங்களா, சிரிய பார்த்து கத்துக்குங்கன்னு சாரு சொன்னாரு. இப்ப அந்த பொண்ணு கிளாஸுக்கே வரல. இப்ப அவளை பார்த்து நம்ம என்ன கத்துக்கிறது? இப்படி சிரி பத்தி எதேதோ சொல்லும்போது இந்த விஷயம் கிளாஸ் முழுக்க பரவிச்சு. இந்த விஷயம் ரகுராம் மாஸ்டர் காதுக்கும் போச்சு. அதனால ரகுராம் மாஸ்டர் சிரியோட வீட்டுக்கு வந்தாரு. ஏங்க நீங்க சிரிய கிளாஸுக்கு அனுப்புறதையே நிறுத்திட்டீங்க? ஐயா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. இப்ப எங்க நிலைமை சரியில்லை, அதனாலதான் சிரிய ஸ்கூலுக்கு அனுப்பல. என்னாச்சு, சிரிக்கு உடம்பு சரியில்லையா? ஐயோ, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைங்க ஐயா. அப்புறம் என்னங்க, என்ன இருந்தாலும் சொல்லுங்க. சிரி மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும். அப்படி படிக்கிறது நம்ம நாட்டுக்கே நல்லது. எங்க பொண்ண ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு பிடிக்கலங்க ஐயா. நீங்க இன்னும் கிளம்பி போலாம். நீங்க இருங்க, என்ன விஷயம்னு நான் பேசுறேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா என்ன விஷயத்த பத்தி விவரமா எடுத்து சொன்னாங்க. ஆமா, நீங்க என்னங்க அந்த வீரண்ணவோட அப்பா ஏதோ பயப்பட வைக்கிறாங்கன்னு நீங்க அந்த சின்ன குழந்தையோட வாழ்க்கைய நாசம் பண்ண பாக்குறீங்களா? ஐயா, இன்னும் என்னங்க ஐயா பண்ண சொல்றீங்க? நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க.
பரவாயில்ல ராமண்ணா, நீங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரிங்க ஐயா, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில எங்க பொண்ண ஸ்கூலுக்கு அனுப்புறோம் அப்படின்னு மறுவது நாள்ல இருந்து சிறிய ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. விஷயம் தெரிஞ்ச வீரண்ணவோட அப்பா மறுபடியும் ராமகிருஷ்ணவுக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. ஏ ராமகிருஷ்ணா, நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஐயா, என் பொண்ணு தங்கங்க ஐயா. என் பொண்ணு ரொம்ப நல்லா படிக்கிறா. நான் வயல்ல இறங்கி வேலை செய்ய எவ்வளோ கஷ்டப்படுறேனோ, என் பொண்ணும் புத்தகத்தை திறந்து படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறா. எனக்கு உங்களை மாதிரி பெரிய வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லைங்க ஐயா. ஆனா என் பொண்ணு தங்கம் மாதிரி வளரணும் தான் ஆசை. அந்த ஆசையால என் பையனோட மனசு கஷ்டப்படுமே, அதுக்கு நான் என்ன பண்றது? என்னோட கௌரவம் இந்த ஊருக்குள்ள போகக்கூடாது. ஐயா, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்ல. அவங்கவுங்க தகுதிக்கேத்த மாதிரி அவங்களோட வாழ்க்கைய மாத்திக்கணும். எனக்கே எதிர்பேச்சு பேசுறியா நீ? இதுக்கப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா வீரண்ணவோட அப்பா. இருந்தாலும் வீரண்ணா வரப்போற எக்ஸாம்ல சிரியோட அதிகமா மார்க் எடுக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சான். இப்படி ரகுராம் மாஸ்டர் கூட, வீரண்ணா நீ இப்படி பண்றது தப்பு. சரஸ்வதி தேவி முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான். நீ சிரி மேல வைத்தறிச்சல் படுறது தப்பு. இந்த ஸ்கூல்ல என்னை விட அதிகமா மார்க்கு யாருக்கும் இருக்கக்கூடாது மாஸ்டர். அது தப்பு வீரண்ணா. உனக்கும் சிரியோட அதிகமா மார்க் வரணும்னா நீ கஷ்டப்பட்டு படிக்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வரக்கூடாது, படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இங்க பாருங்க மாஸ்டர், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் எங்க அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீரண்ணா கிட்ட சொன்ன விஷயத்த ரகுராம் மாஸ்டர் அவங்க அப்பா கிட்டயும் சொன்னாரு. உடனே அவங்க அப்பா வீரண்ணா படிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிச்சாரு. இங்க பாருப்பா, இது வரைக்கும் நடந்தது என்னவோ அது நடந்து போச்சு. இங்க பாருப்பா, அந்த சிரி பொண்ணு மாதிரி நீயும் நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுக்கணும்னா நீயும் நல்லா படி. இங்க பாருங்கப்பா, என்னால அப்படியெல்லாம் படிக்க முடியாது. இல்ல வீரண்ணா, இது ஒரு தடவை நீ கஷ்டப்பட்டு படிச்சு பாரு, அப்போ விஷயம் எல்லாமே உனக்கே புரிஞ்சு போயிடும். நீ படிச்சா அதுக்கேத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வீரண்ணாவுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு அவங்க அப்பா. ஆனா வீரண்ண மட்டும் ரொம்ப சோம்பேறி. அவன் பரீட்சையில அதிகமா மார்க் எடுக்கணும் அப்படின்னு வேண்டாத வழியெல்லாம் தேடுனான். கொஞ்ச நாள்லயே பரீட்சையும் வந்து எக்ஸாம் எல்லாம் எழுதி ரிசல்ட்டும் வந்துச்சு. ரகுராம் மாஸ்டர் பசங்களை பார்த்து இப்படி சொன்னாரு, பாருங்க பசங்களா, இந்த வருஷமும் எப்பவும் போல சிரிதான் அதிகமா மார்க் எடுத்து முதல் இடத்துல வந்திருக்கான். அது எப்படி மாஸ்டர், எனக்கு தானே அதிகமா மார்க் வர வேண்டியது?
அது என்னப்பா, உனக்கும் அவ்வளோ மார்க் வரும்னு நீ எப்படி சொல்ற? நான் ஏன் சொல்றேன்னா, நானும் நல்லா படிச்சு மார்க் வாங்கியிருக்கேன். நீ அவ்வளோ நல்லா படிச்சிருந்தா முதல் இடம் என்ன, நல்ல மார்க்கானா வந்திருக்கணும். ஆனா எதுக்காக வரல? இல்ல இல்ல, நான் நல்லா தான் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் நல்லா படிச்சு தான் எக்ஸாமை எழுதியிருக்கேன். நீ எப்படி அவ்வளோ நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு எனக்கு தெரியாதா? நல்ல மார்க் எடுக்கணும்னு தப்பான வழியிலெல்லாம் போயிருக்க. இது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு சொல்லலான்னு சொல்லல. நான் இப்பவே போய் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வீரண்ண போய் அவனோட அப்பாவை கூட்டிட்டு வந்தான். ஸ்கூலுக்கு வந்த வீரண்ணவோட அப்பா, இங்க பாருப்பா, உனக்கு முதல்லயே சொன்னேன்ல, தப்பு முழுக்க என்னோட இதுதான். நான் தான் உன்னை இப்படி வளர்த்துட்டேன். அப்பா, நீங்களா? ஆமாம்பா, நான் உன் அப்பா ஆனதுனால தான் உன்னோட தப்ப திருத்தணும்னு பாக்குறேன். நீ நல்ல வழிக்கு வரணும்னா நீ திருந்திதான் ஆகணும். கஷ்டப்பட்டு படிக்கலன்னா யாருமே மேல வரமாட்டாங்க. உனக்கு நல்ல மார்க் வரணும் அப்படின்னா நீயும் கஷ்டப்பட்டு படிச்சே ஆகணும். இங்க பாருப்பா, உங்ககிட்ட இருக்கிற வசதி அந்த சிரி பொண்ணுகிட்ட இல்ல. இருந்தாலும் அந்த சிரி பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்திருக்கா. ஐயா, சிரி ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயா, அதெல்லாம் இல்லைங்க ஐயா. எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதுபடிதான் நானும் செய்வேன். அம்மா சிரி, நீ நல்லா படிமா. உன் படிப்புக்கு என்ன காசு வேணுமோ அந்த காசை உன் படிப்பு செலவுக்கு நானே கொடுக்கறேன். ஐயா, நீங்க ரொம்ப நல்லவரு. உங்கள மாதிரி ஒரு நல்ல மனசு இந்த ஊர்ல யாருக்குமே இல்ல. நிறைய பேரு பணம் இருந்தாலும் உங்கள மாதிரி மனசு யாருக்குமே இருக்காது. அந்த பொண்ணுக்கு நீங்க உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஐயா, ரொம்ப தேங்க்ஸ்ங்க ஐயா. இந்த விஷயத்த உடனே என்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி சிரி அவங்க அப்பா அம்மா கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்த ராமகிருஷ்ண கண்ணீரோட, ஐயா, உங்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கூட யோசிக்கலங்க ஐயா, என் பொண்ணுக்கு நீங்க இவ்ளோ உதவி பண்ணுவீங்கன்னு. இதுல என்ன இருக்கு ராமகிருஷ்ணா? கஷ்டப்பட்டு படிக்கிற பசங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுத்தா அவங்க இன்னமும் மேல்மட்டத்துக்கு போவாங்க. உண்மைதாங்க ஐயா. உங்கள மாதிரி நல்ல மனுஷனுங்க இருந்தா இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்க மேலும் மேலும் வெற்றியை நோக்கி போவாங்க. ஆமாங்க ஐயா. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே அப்பையாவ புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வீரண்ண கூட கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வந்தான்.